Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் சூப்பரான ஸ்வீட் ரெசிபி, இன்ஸ்டாகிராமில் இன்னமும் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய தேங்காய் திரட்டு பால் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. தேங்காய் திரட்டு பால் செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். தேங்காய் பூ ஒரு கப், வெல்லம் முக்கால் கப், பச்சரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு பத்து, ஏலக்காய் ரெண்டு. ஃபஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூ, வெல்லம், பச்சரிசி மாவு, ஏலக்காய் நாளையும் சேர்த்துக்கோங்க. இதோட கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டு மாதிரி இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். நெய் நல்லா சூடானதும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அதே நெய்யில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் அரைச்ச தேங்காய் பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நெய்யோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் ஒரு ஸ்பூன் கூட நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது வீட்லேயே ரெடி பண்ண நெய் தான். கலர் பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் இருக்குது. இதை போல் பேனில் ஒட்டாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். நெய் சேர்த்துட்டு அடி பிடிக்காமல் நம்ம நல்லா பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முந்திரி பருப்பு எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா தேங்காய் திரட்டு பால் வீட்டிலையே ரெடி. தேங்காய் இல்லாத வீடே இருக்காது. சட்டுன்னு டூ மினிட்ஸில் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் சர்வ் பண்ணிவிட்டு மேலே நெய்யை தாராளமாக ஆட் பண்ணிங்கன்னா வாயில் போட்டதும் கரையக்கூடிய தேங்காய் திரட்டு பால் வீட்டிலையே ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.